ஹே ஆல், நான் Soundarya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மோட்டிவேஷனான ஸ்டோரி பார்க்கலாம். இதில் வந்து ஒரு முனிவர் இருந்தார். ரொம்ப தூரமாக நடந்து போயிட்டே இருந்தார். அவர் வந்து தன் ஒரு நமக்குன்னு ஒரு இடம் உருவாக்கிட்டு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தார். ஸோ அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது நம்மள்கிட்ட வந்து நம்ம தானே முனிவர், நம்மளுக்கு வந்து எதுவுமே எந்த ஆசைகளும் இருக்கக்கூடாது. ஸோ துறவியாக இருக்கிறவங்க தானே அந்த அந்த ஸ்டேஜ்க்கு வருவாங்களே. ஸோ சொத்து அந்த இதை எதுவுமே இருக்காது அவங்கள்ட்ட. ஸோ அப்போ வந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் வராங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், எதுவும் இடம் இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்ட்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஒரு ராஜா இருக்காங்க, நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க எது வேணாலும் உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரும் அந்த பிளேஸ்க்கு போகிறாரு. போயிட்டு அந்த ராஜா வந்து இவங்கள்ட்ட வணங்குறாங்க. வணங்கி உங்களுக்கு என்ன வேணும் முனிவரே அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கான ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த முனிவர் யோசிக்கிறாரு. ஒரு ஒரு சின்ன சென்ட், ஒரு அரை சென்ட் இருந்தால் ப போதுமா அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை வேணாம், ஒரு சென்ட் வேணும் அப்படிங்கிறாரு. இல்லை மூணு சென்ட் இருக்கட்டும், அப்புறம் அஞ்சு சென்ட்டுங்கிறாரு, அப்புறம் பத்து சென்ட்டுங்கிறாரு. அவர் யோசிச்சுட்டே இருக்காரு, நிறையா இருந்தால் நல்லா இருக்குமே, நிறையா சொல்லிக் கொடுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ராஜா சொல்கிறாரு, நீங்கள் இதெல்லாம் கன்ஃபியூஸே ஆகாதீங்க, நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். இங்கே இப்போ வந்து காலையில் சூரிய சூரிய உதயமாயிருக்கு. ஸோ வந்து இந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்க, இங்கேருந்து நீங்கள் எவ்வளோ தூரம் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரீங்களோ அந்த இடம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கே எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி, சூரியன் இருட்டதுக்குள்ளே, ஓகேவா, மறையிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இங்கே வந்துட்டீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு அவர் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜா வந்து அவரை பின்னாடி பின்தொடர்ந்து போகிறதுக்கு ரெண்டு சோல்ஜர்ஸ் அனுப்பிச்சி விட்றாங்க குதிரையில். அப்போ வந்து அவங்க போய்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த முனிவர் வந்து நடந்து போகிறத விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா வந்து நம்மளுக்கு நிறையா இடம் வேணும், அப்போ தான் வந்து எப்படின்னா சின்ன ஆசையிலேருந்து பெரிய ஆசைக்கு போயிட்டாரு. சின்னமாக இடம் இருந்து நம்ம அதில் சொல்லிக் கொடுக்கணும்னு வந்தவர் நிறையா இடம் நம்மளுக்கு தரப்போகிறாங்கன்னு சொன்ன உடனே ஓட ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப ஓட ஆரம்பிச்சிட்டாரு. ஓடிட்டே ஓடிட்டே ஒரு எல்லாம் ஒரு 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 ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தாண்டி போயிட்டு இருந்தார். அப்புறம் நடுவில் வந்து ஒரு குளம் பார்த்தாரு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அழகுல வந்து நம்மளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற இடத்துல இந்த குளம் இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ஓட ஆரம்பிச்சிட்டார். ஸோ ஓடிட்டு அப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டன் அவசரமாக வராரு. வந்து அந்த ராஜா கிட்ட நிற்கும் போதே அவர் விழுந்து இறந்துடுறாரு. ஸோ அந்த ராஜா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து அவரை புதைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா, இந்த கதையோடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேராசைப்பட வேணாம். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் லிமிட்டடாக இருந்தால் போதும்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு மனசு இருந்தாவே அது ஒரு பெரிய நல்ல விஷயம். எனக்கு இன்னும் வேணும் வேணும் வேணும். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளுடைய ஹெல்த்து தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தவிர்த்துட்டு தான் மற்ற எல்லாமே. ஹெல்த் இல்லைனா எதுவும் பண்ண முடியாது. ரெண்டாவது வெல்த். கண்டிப்பாக இப்போ உள்ள சூழ சூழலில் சூழ்நிலையில் ஒரு காசு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. போதுமான அளவு சம்பாதிங்க, ரொம்ப சம்பாரிச்சு வைக்கணுங்கிற ஆசைப்படாதீங்க. மூணாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, பேராசைப்பட வேணாம். அவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இவங்கள்ட்ட இவ்வளோ இருக்குது, நமக்கு இவ்வளோ இல்லைன்னு பேராசைப்பட வேணாம். நம்மளால் முடியும், அந்த ஸ்டேஜுக்கு நம்மளால் வர முடியும். நம்ம அதுக்கான எஃபர்ட் போட்டோன்னா கண்டிப்பாக வர முடியும். ரொம்ப பேராசைப்பட வேணாம். இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாலே போதும். ஏன்னா this is one life, we have to live and happily. So just இருக்கிற நேச்சர்ஸை பார்த்து ரசிக்க பழகிக்கோங்க. ஒவ்வொன்றுத்தையுமே எப்படி இருக்கோ அதையே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.